Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே என்ற பகுதியில் இன்று நாம் ஒரு திரைப்பட பாடலாசிரியரை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். உண்மையிலேயே எனக்கு இன்னைக்கு இந்த பதிவை படித்ததும் இவ்வளோ திரைப்பட பாடல்களில் ஆர்வம் அதிகம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். என்னை பற்றி இப்படி ஒரு திரைப்பட பாடலாசிரியர் இருந்தாருன்னு கூட நான் எனக்கு தெரியாமல் போச்சே அப்படின்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். இத்தனைக்கும் நான் ரசித்த பாடல்கள், ஆனால் பாடலாசிரியர் யாருன்னு நான் கவனிச்சதில்லை. நான் மட்டும் இல்லை, 90களில் வெளிவந்த நிறைய பாடல்களை இவர் எழுதியிருக்கிறார். சொல்லப்போனால் ஒரே ஒரு வருடம்தான் இவர் பாட்டு எழுதியிருக்காரு. அந்த ஒரு வருடத்துல 147 பாடல்கள் எழுதியிருக்காரு. எவ்வளோ பாருங்க, அதுவும் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டிருக்கின்றது. அதுல குறிப்பா பெரியண்ணா படத்துல நிலவே நிலவே சரிகமபதநி பாடு என்ற பாடல் இன்றைக்கும் அனைவராலும் ரசிக்கப்படும் நிலா பாடல்னு சொல்லலாம். மிக அருமையான பாடல். அதே மாதிரி ஆஹான்னு ஒரு திரைப்படம் வந்தது. அது ஒரு குடும்ப சித்திரம்னு சொல்லலாம். இத்தனைக்கும் அது தெலுங்கு மொழி திரைப்படத்தின் மொழிபெயர்ப்பு திரைப்படம் தான் அது. அந்த படத்துல வந்த பாடல்கள் எல்லாமே இவர் தான் எழுதியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா அப்படின்னு ஒரு பாடல் வரும். ஒரு விடுகதை பாடல் மாதிரி வரும். இருந்தாலும் அது ஒரு தன்னம்பிக்கை ஊட்டும் பாடல் தான் அது. அதை போய் இன்னைக்கு வேணாலும் நீங்க கேட்டு பாருங்க, மிக அருமையாக இருக்கும். அதுலேயே காதல் பாட்டு முதன் முதலில் பார்த்தேன் அப்படின்னு ஒரு பாடல் வரும். அதுவும் அன்றைய காதலர்களால் கொண்டாடப்பட்ட பாடல். இதற்கு சிகரமா நான் சொல்ல போனேன்னா, அஜித் அவர்கள் நடித்த திரைப்படத்தில் காஞ்சிப்பட்டு சேலை கட்டி அப்படின்னு ஒரு பாடல் வரும். அதாவது அவர் தன்னுடைய வரப்போகும் மனைவியை எப்படியெல்லாம் பார்த்துக்குவேன் அப்படின்னு ஒரு இது சொல்லுவார், லிஸ்ட் மாதிரி அந்த பாடல் வரும். இன்றைய தம்பதிகளில் எப்படியெல்லாம் கணவன் மனைவியை பார்த்துக்கிறாரோ அதையெல்லாம் 90களிலேயே அந்த கவிஞர் எழுதியிருக்கிறார். அன்றைக்கு பெண்களால் கொண்டாடப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லலாம். இப்படி நிறைய பாடல்கள் எடுத்து பார்த்தோம்னா அவர் எழுதி ஹிட் பாடல் தான், எல்லாரும் ரசித்த பாடல்கள் தான். ஆனால் அவர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்காம இருந்திருக்கிறோம். இப்படி ஒரு கவிஞர் இருந்தாரு அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. திரைப்பட பாடல்களை ரசித்து கொண்டாடியிருப்பவர்களே அதை கவனிக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வருஷம்தான் இருந்திருக்கிறாரு. யார் அவர்னு பார்த்தா தஞ்சை வாசன் என்று சொல்லப்பட்ட பாடலாசிரியர் வாசன் அவர்கள். இவர் 1998 அவருடைய 28 வயதிலேயே இறந்து விட்டார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சோகம்.
அவருடைய கடைசி பாடல் எதுன்னு சொன்னார்னா சலாம் குலாமு அப்படின்னு ஒரு பாடல் வந்திருக்குது, மிக ஹிட் பாடல். அதுதான் அவர் எழுதிய திரைப்பட பாடலில் கடைசி பாடல்னு சொல்றாங்க. இத்தனைக்கும் அந்த பாடலை பாதி தான் அவர், பாதினா கொஞ்சம் ஏதோ குறையா எழுதியிருந்தாருன்னு சொல்றாங்க. எத்தனை வரிகள் அவர் எழுதியதுன்னு நமக்கு தெரியல. அந்த பாடலை எழுதி முடித்தவர் அவரும் மறைந்து விட்டார். அவர் மறைந்த பாடலாசிரியர் நா. முத்துக்குமார் அவர்கள்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை இத்தனை நாள் தெரியாம போச்சே அப்படின்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நீங்க யாராவது இதை பத்தி தெரிஞ்சிருக்கீங்களா? வாசன்னு ஒரு கவிஞர் இருந்தாரு, அவர் எழுதிய பாடல்கள் தான் இது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.